உங்கள் அத்தனை பேருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சிகரமாகவும் மிக சந்தோஷமாகவும் இனிப்பான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று, அந்த மயான காளியினுடைய அருள் புரியட்டும் என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மற்றும் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் என்று இந்த காணொலி வாயிலாக கூறுகிறேன். தீபாவளி அன்னைக்கு வீட்டில் குபேரர் வழிபாடு பண்ணுங்க. பணப்பிரச்சனை தீரும், மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பார்க்கலாம். அது எப்படி பண்ணுறது? நைட்டு பலகாரமெல்லாம் செஞ்சாச்சு, காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். ஒரு 8 மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கலாம் அந்த பூஜை. ஆனால் சக்கரை பொங்கல் கொஞ்சம் வைங்க. இது இந்த தீபாவளிக்கு பண்ணினீங்கன்னா அடுத்த தீபாவளிக்கெல்லாம் வேறு லெவலில் இருப்பீங்க. உண்மையிலே இதெல்லாம் நான் நிறைய பேருக்கு சொல்லி நானும் இதை பண்ணுறேன், நல்லா இருக்கு. என்னுடைய குருஜி சொல்லி கொடுத்த விஷயம்.